வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்ட்ரீட் ஃபுட்டான மசாலா பூரி எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல அடுப்பு ஆன் பண்ணி அது மேலே குக்கர் வச்சு ரெண்டு கப்புக்கு ஊற வச்ச பச்சை பட்டாணி, அதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேகிறதுக்குள்ளே இதுக்கு தேவையான பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு இன்ச் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அடுப்பு ஆன் பண்ணி அதில் ஒரு சின்ன சைஸ் வாணலி வச்சுக்கோங்க. இதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கார்ன் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. மசாலா பூரியில் யூஸ் பண்ணுற பூரிக்கான வத்தல் கடையிலேயே கிடைக்கும். அதை இன்ஸ்டண்ட்டாக வாங்கி இந்த எண்ணெயில் போட்டு நான் பொரித்து எடுத்துக்க போகிறேன். இதை பொரிக்கும் போது அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தா இது சீக்கிரமாக கருகி போயிடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரே சமயத்தில் நிறைய பூரியை போட்டோம் அப்படின்னா அது பொரிஞ்சு வரும்போது அதுக்கான இடம் கிடைக்காது. அதனால வந்து கம்மி கம்மியாகவே போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. குக்கரில் விசில் இறங்கிடுச்சு. இப்போ அதோட மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு மேஷர் வச்சு பட்டாணியையும் உருளைக்கிழங்கையும் நம்ம மேஷ் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்க நல்லாவே மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் பட்டாணியை ஒன்றுக்கு ரெண்டாக மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா பூரியோட ஹீரோவான மசாலா சுண்டல் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி அதில் கொஞ்சம் பெரிய சைஸ் வாணலி வச்சுக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிக்கோங்க. எந்த காரணத்துக்காகவும் இந்த மசாலா வந்து கருகிடக்கூடாது, அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வேக வைங்க.
இப்போ மூடியை ஓப்பன் பண்ணால் அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் இது கொஞ்சம் சுண்டி வரும்போது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வந்து கொதிக்க விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு கொதி விட்டுக்கோங்க. அப்படியே காரமும் செக் பண்ணிக்கோங்க. காரம் நல்லா சுருக்குன்னு இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாய் பொடி சேர்த்து கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுமே நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்கிற பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சதுக்கு அப்புறமா கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சுண்டல் கூட சேர்க்கறதுக்காக நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சிருக்கிற பூரி கானோட நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறமா துருவன கேரட், அதோட கொஞ்சம் பொரியும் நான் இங்கே வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஒரு பவுலில் அசம்பிள் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா சுண்டல்லேருந்து ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி எடுத்து இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு பூரியை உடச்சி இது மேலே போட்டு விடுங்க. அதே மாதிரி ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரியையும் எடுத்து இது மேலே தூவிக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, துருவன கேரட் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் கானும் இது மேலே ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒன்றரை குழிக்கரண்டி மசாலாவை எடுத்து இதில் ஊற்றி ஏற்கனவே பண்ண அதே ஸ்டெப்பை ரிப்பீட் பண்ணுங்க. கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு சுண்டலை மட்டும் எடுத்து இது மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான மசால் பூரி தயார். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டோட லிஸ்ட்டும் வீடியோவோட கடைசியில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.